வணக்கம், welcome to Angana samayal. வாங்க, இன்றைக்கி ரொம்ப சூடாக மொறு மொறுன்னு முட்டைக்கோஸில் பக்கோடா செஞ்சுக்கலாம். ரொம்ப டேஸ்டியான பக்கோடா இது. ஒரு பத்து நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். சாப்பிடவும் ரொம்ப டேஸ்ட்டாக கிறிஸ்பாக நல்லாயிருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு முட்டைக்கோஸ் எடுத்து வச்சுருக்கேன். இந்த முட்டைக்கோஸை நைஸாக சீவி எடுத்து வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு அரிஞ்சிக்கிட்டால் போதும். ரொம்ப பெருசாகவும் வேண்டாம், ரொம்ப நைஸாகவும் வேண்டாம். இப்போ அது கூடவே ரெண்டு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நைஸாக அரிஞ்சு சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக கருவேப்பிலையை அதையும் நறுக்கி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்குவோம். இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாயை நைஸாக அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குவோம். இப்போ இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நைஸ் சால்ட்டு தான் சேர்க்குறேன். இப்போ எல்லாத்தையுமே சேர்த்துக்கிட்டு இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி நல்லா கலந்துக்குவோம். இப்போ இதை நல்லா கையாலே நல்லா பிசைஞ்சு விடணும். இந்த முட்டைக்கோஸில் எல்லா மசாலாவும் சேர்கிற மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இந்த முட்டைக்கோஸ்லேயே கொஞ்சம் தண்ணி இருக்கும், அதனால் நல்லா அப்படி கையாலே எல்லாத்தையும் பிசைஞ்சு விட்டுக்குவோம். இந்த அளவுக்கு பிசைஞ்சு விட்டாச்சு. இப்போ இதுக்கு தேவையான மசாலாவெல்லாம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி போட்டுக்குவோம், கொஞ்சம் கலர் நல்லாயிருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு. இப்போ இதுக்கு ஒரு நூறு கிராம் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு கையாலே பிசைஞ்சு விட்டுக்கலாம். தண்ணி எதுவும் இப்போ சேர்க்க வேண்டாம். இப்போ நம்ம இந்த முட்டைக்கோசில் உள்ள தண்ணியே இதை எல்லாத்தையுமே இழுத்துக்கும். நம்ம போட்டிருக்கிற கார்ன்ஃப்ளவர் எல்லாத்தையுமே அப்படியே சேர்த்து பிசைஞ்சோம்னா நல்லா டைட்டாக பிசைஞ்சிக்கலாம். தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக எண்ணெயை சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். இதுக்கு தண்ணியே சேர்க்க வேண்டாம். இப்போ பாருங்கள், நல்லா பிசைஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். தண்ணியே நான் சேர்க்கல. இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சு எண்ணெயை காய வச்சுப்போம். இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி போட்டுக்கலாம். ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் இந்த மாதிரி மீடியமாக கிள்ளி விட்டுக்கலாம்.
அடுப்பு கொஞ்சம் மீடியம்லேயே வச்சுக்குங்க. இப்போ கொஞ்சம் நல்லா வெந்ததும் பிரட்டி விட்டுக்குவோம். அடுப்பு ரொம்ப லோவாகவும் இல்லாமல் ரொம்ப ஹையாகவும் இல்லாமல் மீடியத்தை வச்சுக்கலாம். இல்லைன்னா ரொம்ப லோவாக வச்சா எண்ணெய் கோத்துக்கும். அதனால் ஓரளவு மீடியமாக வச்சுக்கிட்டு பொரிச்சுக்குவோம். ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி விட்டு நல்லா செவந்ததும் கொஞ்சம் கிறிஸ்பானதும் எடுத்துக்குவோம். இப்போ நல்லா கிறிஸ்பாகிடுச்சு, எல்லாத்தையுமே எடுத்துக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் போட்டு பொரிச்சுக்கலாம். இப்போ இதையும் நல்லா பிரட்டி விட்டு எடுத்துக்குவோம். இப்போ எல்லாமே எடுத்தாச்சு. பாருங்கள், ஈஸியாக டக்குன்னு ஒரு ஈஸியாக வீட்டில் இருக்கிற முட்டைக்கோஸ் வச்சு பக்கோடா செஞ்சாச்சு. பாருங்கள், பார்க்கவே உங்களுக்கு தெரியும் நல்லா கிறிஸ்பாக இருக்குது. சாப்பிடவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது சாப்பாட்டு கூட தொட்டு சாப்பிட்லாம். ஈவினிங் டைமில் ஸ்நாக்காகவும் சாப்பிட்லாம். வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஃப்ரெண்ட்ஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.